வணக்கம் நண்பர்களே, நான் இப்போது விவசாய நிலத்தில் நிற்கிறேன். நெல் நட போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மகிழ்ச்சியை வேறு எந்த இடத்துலையுமே நம்மளால் பார்க்க முடியாது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்காரு. ஆஹ் உங்ககிட்ட நான் ஒரே ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்களா, இந்த விவசாயிகள் விளைவிச்ச பொருட்களை நம்ம வந்து சந்தைக்கு எடுத்துன்னு வராங்க. அவங்க கிட்ட போயிட்டு ரெண்டு ரூபா குறைச்சி கொடுங்க, மூணு ரூபா குறைங்க, இவ்வளோ விலையா அப்படின்னலாம் வந்து கேட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாது. தயவு செய்து ஏழைகளோட விவசாயிகளோட வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் சந்தோஷத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்களா, அவங்க அந்த நியாயமான கூலியை என்ன சொல்கிறாங்களோ, விலையை என்ன சொல்கிறாங்களோ அந்த விலை கொடுத்து வாங்க. அப்போ தான் விவசாயம் செழிக்கும். நீங்களும் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியும், நானும் சாப்பிட முடியும். ஓகே, பாய்.